ஓகே. தமிழ்கூறும் நல் உலகிற்கு இனிய வந்தனம். இது பார்த்தீங்கன்னா இந்த தலைமுறை அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இது என்னன்னு தெரியாது. இதுதான் வந்து கோவை பழம். இது போன்ற முள் வேலிகளில் படரக்கூடியது, மருத்துவ குணம் மிகுந்தது. இது வந்து கிராமப்புறங்களில் மட்டுமே காண கிடைக்கக்கூடியது. இது சிறியவர் முதல் பெரியவர் வரை உண்ணக்கூடியது. இதனை குறித்து, இதன் நிறத்தை குறித்து கோவை செவ்வாயும் அப்படின்னு எத்தனையோ பாடல்கள் உண்டு. இதுதான் இந்த கோவை பழம். எங்கே பார்த்தாலும் தவற விடாதீங்க. இந்த கோவை பழத்தை ரசித்து ருசித்து நலமும் வளமும் பெற வாழ்த்துகிறோம்.
அதாவது ஒரு பாட்டு, தமிழ் பாட்டு, கோவை பழம் கொடியில் கண்டேன், குமரி அவள் உதட்டை கண்டேன் ஒரு பாட்டு இருக்கும்.
ம்.
வானில் முழு மதியை கண்டேன், அந்த பாட்டுக்கு பெண்ணை கண்டேன், அந்த கம்பாரிசனுக்கான படம் இதுதான்.
அந்த வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன்.
அதை அப்படியே அந்த கொடி அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. கோவை பழம் கொடியில் கண்டேன். ரைட்டா? சின்ன காம்ப்ளிமெண்ட்
அவ்வளோதான்.
இது. அப்படியே கேபிள் இது அப்படியே கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க
ஆயிடுச்சா பாருங்க.
இல்ல, அடுத்து வந்து இழந்த.
சீரியஸா.